இரவு என் அருகே என் மனைவி உறங்கிக் கொண்டிருந்தாள். அப்பொழுது முகநூலில் ஒரு பெண்ணிடமிருந்து நட்புக்கான அழைப்பு வந்தது. நான் உடனே அதை எடுத்து யார் நீ என செய்தி அனுப்புனேன். தான் யார் என்பதை தெரிவித்த அவள், உங்களுக்கு திருமணமாகிவிட்டதாக கேள்விப்பட்டேன், but I still miss you என்று பதிலளித்தாள். யோசித்து பார்த்தேன். நினைவுக்கு வந்தது, அவள் அழகான அறிவான பெண். அவளுடன் நட்பாக பழகிய நிகழ்வுகள் என் நினைவுக்கு வந்தன. ஒரு குறுகுறுப்புடன் உரையாடலை தொடர்வதற்கு முன் என் மனைவி தூங்குகிறாளா என்று அவள் முகத்தை உற்று பார்த்தேன். நாள் முழுவதும் வீட்டு வேலை செய்த களைப்பில் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். நான் அவளை உற்று பார்த்தபோது நான் யோசிக்க ஆரம்பித்தேன். தனக்கு முற்றிலும் புதிய வீட்டில் இவ்வளவு அமைதியாகவும் நிம்மதியாகவும் வசதியாகவும் தூங்கக்கூடிய அளவுக்கு அவள் எப்படி பாதுகாப்பாக உணர்கிறாள்? அவள் தன் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் இருக்கிறாள். அங்கு அவள் 24 வருடங்கள் தன் குடும்பத்தினரால் சூழப்பட்டிருந்தாள். அவள் கோபமடைந்தாலோ சோகமானாலோ அவளுடைய அம்மா அவளுக்காக இருந்தாள். தாயின் மடியில் விழுந்து அழுவாள். அவளுடைய சகோதரியோ இல்லை சகோதரனோ நகைச்சுவைகளை கூறி அவளை வாய்விட்டு சிரிக்க வைப்பார்கள். அவளுடைய தந்தை வீட்டிற்கு வரும்போது அவள் விரும்பிய அனைத்தையும் வாங்கி கொண்டு வருவார். இத்தகைய சூழலில் வளர்ந்தவள் என் மனைவி என் கரம் பற்றி என்னை நம்பி வந்திருக்கிறாள். இந்த எண்ணங்கள் என் சிந்தனைக்குள் வந்த அடுத்த கணமே நான் தொலைபேசியை எடுத்து அந்த நட்பை பிளாக் செய்தேன். அவளின் முகத்தை ஒரு கணம் பார்த்து அவளை நோக்கிய வண்ணம் அவள் அருகில் உறங்கினேன். நான் ஒரு ஆண்மகன். எனது மனைவியை ஏமாற்றாத, அவளுடைய நம்பிக்கையை உடைக்காத ஒரு கணவன். நான் எதை கண்டு அஞ்சுவதற்கு முன்பு நான் ஆண்டவனுக்கு அஞ்சுகிறேன் என்று நினைத்து கொண்டு நிம்மதியாக தன் ஆசை மனைவியின் அருகில் படுத்து உறங்கினான். இதை போல நீங்களும் உங்கள் துணைக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் உள்ளீர்களா? நீங்களும் உங்கள் துணைக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிறீர்கள் என்றால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.